அருகே தென்மேற்கு வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள அந்த டிட்வா புயல் காரணமாக கேரளாவிலும் வரும் நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் பரவலாக மழை பெய்யும் எனவும் தொடர்ச்சியாக திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, இடுக்கி போன்ற மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி வரும் 30ஆம் தேதி வரையிலும் மீனவர்கள் கேரளா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதே போன்று மெல்ல மெல்ல காற்றின் வேகம் அதிகரிக்கவும் ஒரு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மலையோரம் மற்றும் கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் கவனமாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை என்பது தீவிரமடைந்திருந்த நிலையில் ஒவ்வொரு அணைகளும் நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. அது மட்டுமின்றி தாழ்வான பகுதிகளிலும் சரிதான், அதை போன்று ஆற்றின் கரையோர வசிக்கும் மக்களும் மாற்றிடங்களுக்கு சொல்ல அந்த வெள்ள அபாய எச்சரிக்கையும் ஏற்கனவே விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மீண்டும் மழை தொடரும் என வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே தாழ்வான பகுதிகளிலும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளிலும் எந்த அளவுக்கு நீர் வந்து கொண்டிருக்கிறது என்பதை வருவாய்த்துறையினரும் சரிதான், அதே போன்று பொதுப்பணித்துறையினரும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி பேரிடர் ஏற்படும் பட்சத்தில் அதை எதிர்கொள்ளவும் மாநில அரசை பொறுத்த அளவில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.